அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் இயங்கி வரும் மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்லத்தில் பயனாளிகள் யோகா செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றீர்கள். இங்கு முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மயோபதி என்ற தசை சிதைவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எளிய முறையில் பயிற்சிகளின் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். மயோபதி தாக்கம் ஆரம்ப காலமாக இருந்தால் அவர்களை மேலும் தசை சிதைவு ஏற்படாதபடியும் அவர்களுக்கு முன்னேற்றம் காணும்படியான சில உட்கொள்ளும் மருத்துவ முறைகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்பட்ட மூலிகை இயற்கை வைத்தியங்கள் மூலமாக அவர்களுக்கு உட்கொண் உட்கொள்வதின் மூலம் அவர்கள் சுகம் பெற்று வருகிறார்கள் என்பது இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். முதுகுத்தண்டுவட காயம் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடிக்கடி ஏற்படும் படுக்கை புண்ணை ஆற்றுவதற்கு தன்வந்திரி மூலிகை தைலத்தின் மூலமாக எளிய முறையில் இயற்கையாக ஆற்றி கொடுக்கின்றோம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.